ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா whatsapp profile பிக்சரை யாரெல்லாம் பார்த்தாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற நியூ வீடியோலாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வாட்ஸ் பாக்ஸுங்கிற அப்ளிகேஷனை இன்ஸ்டால் பண்ணுங்கள். இது வேணுனாலும் டிஸ்கிரிப்ஷன் கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், தேவைப்படுறவங்க போய் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா பவர்ஸ் ஃபீச்சர்ஸ் அப்படிங்கிறது இருக்கும். இந்த டூல்ஸ் பாக்ஸ் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். ஃபஸ்ட் ஆப்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்டேட்டஸ் டவுன்லோட். தனியாக வந்து நீங்கள் ஸ்டேட்டஸ் டவுன்லோட் பண்ணுறதுக்கு அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ண தேவையில்ல, இதிலே போய் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். ரெண்டாவது ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா க்ளீனர். க்ளீனரில் உங்கள் வாட்ஸ்அப்பில் இருக்கிற audios, pictures, videos, voice note எல்லாமே வந்துடும். இதை நீங்கள் கிளிக் பண்ணி க்ளீன் கொடுத்துக்கலாம். அடுத்து மூணாவது ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஸ்னூவர். ஸ்னூவர் என்னென்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய கிளியர் கேட்ச் இதை கொடுத்து நீங்கள் டெலிட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நாலாவது ஆப்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா அப்டேட்டர். அப்டேட்டர்னா உங்களுடைய வாட்ஸ்அப்பில் இருக்க புதுசாக அப்டேட் பண்ணாங்க அப்படின்னா இதை எனேபிள் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அப்டேட் ஆயிரும். அதுக்கப்புறம் அஞ்சாவது ஆப்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா பிளாங்க் செட். பிளாங்க் செட் எதுக்குன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸை கலாய்க்கிறதுக்காண்டி நீங்கள் இதை யூஸ் பண்ணி பிளாங்க் செட் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணி சேட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஆறாவது ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா who viewed my profile, அதாவது நம்மளுடைய ப்ரொஃபைல் பிக்சரை யாரெல்லாம் பார்த்துருக்காங்க அப்படின்னு இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் பார்த்துக்கலாம், எத்தனை பேர் பார்த்துருக்காங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏழாவது ஆப்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா who is online. இதை கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ யார் யார் ஆன்லைன் இருக்காங்க, இதுக்கு முன்னாடி யார் யார் இருந்தாங்க அப்படிங்கிற எல்லாமே எல்லா டீட்டெயிலுமே இதில் வந்துடும். அதுக்கப்புறம் எட்டாவது ஆப்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஓப்பன் சேட். ஓப்பன் சேட் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்பர் நீங்கள் சேவ் பண்ணாமல் இதை நீங்கள் கொடுத்து ஓப்பன் சேட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒம்பதாவது ஆப்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்டேட்டஸ் வீடியோ ஸ்பிளிட்டர். இப்போ ஒரு நிமிஷம் இருக்க வீடியோவை அது முப்பது செகண்ட் ஆனாலும் இதில் போய்ட்டு நீங்கள் ஸ்பிளிட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த ஒரே அப்ளிகேஷனில் பார்த்தீங்கன்னா இது ஒம்பது ட்ரிக்ஸ் இருக்குது. உங்களுக்கு இதில் பிடிச்ச ட்ரிக்ஸை கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே ஒரு லைக் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கு யூஸ் ஆகணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.